4 மாதத்திற்கு பிறகு கமலாலயம் வந்த annamalai, nayianr nagendran செயல்பாட்டை வெளுத்து வாங்கிய p.l.santhosh. 2 மணி நேரம் நடந்த பரபரப்பு சம்பவம். ops விவகாரத்தில் நடந்தது என்ன? வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தான் பதவியில் இருக்கும்போது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியவர். ஆனால் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு நயினார் நாகேந்திரனை பாஜக மேலிடம் மாநில தலைவராக கொண்டு வந்ததால் annamalai தேசிய செயற்குழு உறுப்பினராக்கப்பட்டார். என்றாலும் அடுத்தபடியாக அவரை பாஜக வேறு புதிய பொறுப்பு கொடுக்க போவதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக தேசிய பாஜகவின் தலைவர் முடிவான பிறகு annamalaiயின் அடுத்த பொறுப்பு குறித்த தகவல் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. அதோடு மேற்கு வங்காளத்தின் தேர்தல் பொறுப்பாளராக annamalai நியமிக்கப்பட இருப்பதாகவும் தற்போது புதிய தகவல் வெளியாகி வருகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்பது தேசிய பாஜக தலைவர் நியமிக்கப்பட்ட பிறகு தெரிந்துவிடும். இந்த நிலையில்தான் மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு கடந்த 4 மாதங்களாக கமலாலயத்துக்கு செல்லாமல் இருந்த annamalai இன்று பாஜகவின் தேசிய அமைப்பு செயலாளர் p.l.santhosh தலைமையில் ஒரு முக்கிய ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் இன்று காலை கமலாலயத்துக்கு சென்றிருந்தார். அப்போது அங்கிருந்த பாஜக தொண்டர்களும் நிர்வாகிகளும் அவருக்கு அமோகமான வரவேற்பு கொடுத்துள்ளார்கள். அதோடு எப்போதுமே வெள்ளை வேஷ்டி சட்டை உடையில் செல்லக்கூடிய annamalai இந்த முறை பேண்ட் சட்டையில் அணிந்து கலர் உடையில் சென்றுள்ளார். அப்போது annamalaiக்கு அங்கு வந்திருந்த பாஜகவின் அனைத்து தலைவர்களுமே வரவேற்பு கொடுத்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் p.l.santhosh பாஜக தலைவர்களின் செயல்பாடு குறித்து ஆவேசமாக பேசியுள்ளார். குறிப்பாக நயினார் நாகேந்திரனை பெரிய அளவில் அட்டாக் செய்துள்ளார். அவர் பேசும்போது பாஜக தலைவராக annamalai இருந்த காலகட்டத்தில் 11.5% என்ற இரட்டை இலக்கு வாக்கு வங்கிக்கு பாஜகவை கொண்டு வந்திருக்கிறார். அதனால் அடுத்த தலைவராக வந்துள்ள நயினார் நாகேந்திரன் இந்த வாக்கு வங்கியை இன்னும் அதிகப்படுத்தும் வகையில் தனது அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும். குறிப்பாக அனைத்து பொறுப்புகளையும் என் கைவசமே வைத்துக் கொள்வேன் என்று செயல்படக்கூடாது. பாஜகவின் மூத்த தலைவர் அனைவருக்கும் பொறுப்புகளை பிரித்துக் கொடுக்க வேண்டும். அப்படி செயல்பட்டால்தான் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு வளர்க்க முடியும். தமிழகத்தில் அதிமுகவுடன் சேர்ந்து பாஜக தேர்தலை சந்தித்தாலும் நம்முடைய கட்சியை அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்லும் வேலைகளில்தான் நயினார் நாகேந்திரன் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கூடுதலான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இதுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். முக்கியமாக கட்சி நிகழ்ச்சிகளில் நடக்கும் உணவு பந்தலில் இலையில் என்னென்ன உணவுகள் வைக்கப்பட்டுள்ளது என்பதை கண்காணிப்பது மாநில தலைவரின் வேலை அல்ல. அதை விட்டுவிட்டு கட்சியை வலுப்படுத்த அனைத்து மூத்த தலைவர்களையும் பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக தமிழக பாஜகவில் annamalai தான் மிக சிறப்பாக செயல்பட்டவர்.
அவரது செயல்பாடு டெல்லி வரை எதிரொலித்தது. அதனால்தான் பிரதமர் மோடி, அமித்ஷா ஆகியோரின் மனதில் annamalai இடம் பிடித்திருக்கிறார் என்று பேசிய p.l.santhosh, வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் 40-50 தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று அனைவரும் கூறுகிறார்கள். ஆனால் அதை பற்றி நாம் இப்போதே யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தல் வரும்போது பார்த்துக் கொள்ளலாம். தற்போதைய நிலவரப்படி கட்சிக்கு அனைத்து பகுதிகளிலும் பூத் கமிட்டி உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும். அனைவரும் தேர்தலுக்கு தயாராக வேண்டும். அந்த வேலைகளை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். தொகுதி பங்கீடு, எத்தனை தொகுதிகளில் பாஜக போட்டியிட வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்து கொள்கிறோம். குறிப்பாக அவர்களுக்கு கொடுத்த வேலைகளை அவரவர் செய்ய வேண்டும். மாநில தலைவராக இருப்பவர் அனைத்து பொறுப்புகளிலும் மூக்கை நுழைக்கக்கூடாது. சீனியர் தலைவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்து அவர்களிடத்தில் ஆலோசனை பெற்று செயல்படுவது அனைவருக்கும் நன்மை பயக்கும் என்றும் கூறியிருக்கிறார் p.l.santhosh. முக்கியமாக தமிழக பாஜகவின் தலைவரான நயினார் நாகேந்திரனை பாஜகவின் வளர்ச்சி குறித்து கவலைப்படாமல் எடப்பாடியின் வளர்ச்சி குறித்து கவலைப்படுவதால் அது குறித்து டெல்லிக்கும் தெரிவிக்கப்பட்டது. அதனால்தான் அவர் பாஜக வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டும் என்று வெளிப்படையாக கூறியுள்ளார் p.l.santhosh. மேலும் கடந்த தேர்தலில் 100 வாக்குகள் பெற்ற பூத்களில் இந்த முறை கூடுதலாக 38 வாக்குகளை பெற வேண்டும். அதோடு திமுக தங்களது திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பது போன்று பிரதமர் மோடியின் திட்டங்களை வீடு வீடாக கொண்டு பாஜகவினர் சேர்க்க வேண்டும். அதற்கான பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும். அதோடு மற்ற கட்சிகளில் பூத் முகவர்கள் மட்டும்தான் நியமிப்பார்கள். ஆனால் பாஜகவில் ஒரு பேப்பரில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் எத்தனை பேர் இடம் பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு பொறுப்பாளர் நியமிக்கப்பட வேண்டும். அதனால் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் உள்ள நிலையில் இப்போதிருந்தே தேர்தலுக்கான அனைத்து பணிகளையும் தமிழக பாஜகவினர் முன்னெடுக்க வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி கூட்டணியாக மாற்றி காட்ட வேண்டும். அதற்கான பணிகளில் அனைவரும் அதிரடியாக களம் இறங்குங்கள் என்று அனைவருக்கும் உத்தரவு போட்டுள்ளார் p.l.santhosh. அதோடு இந்த p.l.santhosh annamalai கர்நாடகாவில் IPS ஆக இருந்தபோதே அவரை நன்கு அறிந்தவர். annamalai அரசியலுக்கு வருவதற்கும் முக்கிய காரணமாக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மத்திய அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வரும்போது நடக்கும் பாஜக நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வந்த annamalai இன்றைய தினம் p.l.santhosh தமிழகம் வந்திருக்கிறார் என்றதும் கமலாலயம் சென்று இந்த நிகழ்ச்சியில் தானும் கலந்து கொண்டுள்ளார். மேலும் பாஜகவின் தலைவராக nayianr nagendran பொறுப்புக்கு வந்த பிறகு பாஜகவின் துணைத் தலைவர்களில் ஒருவராக நியமிக்கப்பட்ட குஷ்பு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை. அவரை பொறுத்தவரை இந்த முறை தனக்கு மாநில தலைவர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தாராம். அது கிடைக்காமல் துணைத் தலைவர் பதவி கொடுத்து விட்டதால் அதிருப்தியில் இருக்கும் குஷ்பு அதை வெளிப்படுத்தவே இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை என்றும் கமலாலய வட்டாரங்களில் பேசிக்கொள்கிறார்கள். அடுத்த செய்தி, p.l.santhosh OPS சந்திப்பு நடந்ததா? பிரதமர் மோடியுடன் சந்திப்பு எப்போது?
இன்று தமிழக பாஜக அலுவலகமான கமலாலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய அமைப்பு செயலாளர் p.l.santhosh கலந்து கொண்டபோது பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai OPSஐ கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தனது கருத்தை முன்வைத்திருக்கிறார். இப்படி அவர் சொன்னதை அடுத்து OPSஐ தொடர்பு கொண்டு அவருடன் பேசியுள்ளார்கள். அப்போது பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருப்பதால் என்னை பிரதமர் மோடியை சந்திப்பதற்கு தடுத்து விட்டார்கள். திட்டமிட்டே இது நடத்தப்படுகிறது. நான் பிரதமரை சந்திக்க ஆர்வமாக இருப்பதாக கூறினாலே அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்து விடுவார். ஆனால் இந்த தகவலை அவருக்கு தெரிவிக்காமலேயே என்னை தடுக்க நினைக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் நான் எப்படி இடம்பெற முடியும்? கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து சென்றால் தானே அதில் இடம்பெற முடியும். ஆனால் இவர்களை மற்ற கட்சி தலைவர்கள் யாரையும் பிரதமரை சந்திக்க விடமாட்டோம் என்று தடுத்து நிறுத்தினால் எப்படி அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்க முடியும்? அதனால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டதாக கூறியுள்ளார் OPS. அப்போது p.l.santhosh சில விஷயங்கள் டெல்லி மேலிடத்துக்கு வராதால் இது நடைபெற்றுவிட்டது. ஆனால் இந்த மாதம் இறுதியில் பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது அவரை சந்திக்க ஏற்பாடு செய்யப்படும். அதனால் நீங்கள் அவசரப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டாம். பிரதமர் மோடிக்கு எப்போதுமே உங்கள் மீது நன்மதிப்பு உள்ளது என்று அவரிடத்தில் பேசியுள்ள p.l.santhosh, இன்று பாஜகவின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் நாளை OPS உடன் சந்திப்பு நடத்துவார் என்றும் கமலாலய வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai எப்படியும் OPSஐ கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும். அவர் முன்னாள் முதலமைச்சர் என்பதோடு அவருக்கென்று தென் மாவட்டங்களில் ஒரு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. அதோடு பிரதமர் மோடிக்கு அவர் மிக நெருக்கமானவர். அப்படிப்பட்டவரை கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி இழக்கக்கூடாது என்று Annamalaiயும் OPS குறித்து PL சந்தோஷிடம் சொல்லியிருக்கிறார். அதனால் பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது கண்டிப்பாக அவர் பிரதமரை சந்திப்பதற்கு Annamalaiயே அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து OPSஐ மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வந்து விடுவார் என்பது தெரிய வந்திருக்கிறது.
தேர்தல் தோல்வியை மறைக்க ராகுல் காந்தி தொடர்ந்து போடும் டிராமா. இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி என்பது காணாமல் போய்விட்டது. மாநில கட்சிகள் எல்லாம் அந்த கட்சியின் வாக்கு வங்கியை உடைத்து காங்கிரஸை தோல்வி என்ற அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டன. ஆனால் ராகுல் காந்தி தோல்வியை மறைக்கும் முயற்சியாக தற்போது தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்க தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக மகாராஷ்டிரா பெங்களூரில் போலி வாக்குகள் போடப்பட்டதாக சில ஆதாரங்களை வெளியிட்ட நிலையில் அங்கு சென்று தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சோதனை செய்த போது அவர் கூறியது பொய்யான குற்றச்சாட்டுகள் என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அவர் பரப்பிய அவதூறுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கோரியிருக்கிறது. ஆனால் ராகுல் காந்தியோ அதை செய்யாமல் அனைத்து டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலையும் தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும் என்று ஒரு புதிய செய்தி வெளியிட்டு இன்றைக்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனால் தேர்தல் ஆணையமோ இவரது அரசியல் ஆதாயத்துக்காக இதுபோன்ற குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் கொடுத்துக் கொண்டிருக்க முடியாது, வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெறப் போகிறது என்பதை நீதிமன்றத்திலேயே நாங்கள் தெரிவித்து விட்டோம் என்று பதில் கொடுத்துள்ளார்கள்.
ஆனால் ராகுல் காந்தி இப்படி தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தை புகார் கூறி வருவதற்கு விமர்சனங்கள் எழுந்திருப்பதோடு இப்படிப்பட்ட ஒரு சிஸ்டத்தின் மூலம்தான் ராகுல் காந்தியும் அவரது தங்கை பிரியங்கா காந்தியும் வெற்றி பெற்று எம்பி ஆனார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். நீங்கள் ஜெயித்தால் நல்ல வாக்கு எந்திரம், இல்லை என்றால் வாக்கு மந்திரத்தில் கோளாறு. இதே அரசியலை இன்னும் எவ்வளவு காலத்துக்கு செய்வீர்கள் ராகுல் காந்தி என்று அவரை நோக்கி பலரும் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள்.